வாக்குகளை திருடுபவர்கள் நாளை குடியுரிமையை பறிப்பார்கள் என ஒன்றிய பாஜக அரசு மீது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். SDPI கட்சி சார்பில் தமிழ்ச்சுடர் விருதுகள் வழங்கும் விழா சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் மஹாலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, திமுகவின் பொன் கௌதம் சிகாமணி, பேச்சாளர் ஜெகத் கஸ்பர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். பாஜகவின் வாக்கு திருட்டை கண்டித்து நெல்லையில் நாளைய தினம் போராட்டம் நடைபெறவுள்ளதாக தெரிவித்தார். இன்று வாக்குகளை திருடுபவர்கள் நாளை குடியுரிமையை பறிப்பார்கள் என்று ஒன்றிய பாஜக அரசு மீது அவர் குற்றம் சாட்டினார்.
பல விஷயங்களில் நமக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது GST ஆகட்டும், பணமதிப்பிழப்பாகட்டும், மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமை தொகையாகட்டும். ஆனால் இப்பொழுது கடைசியாக இருந்தது ஒரே ஒரு உரிமை, வாக்குரிமை. அந்த வாக்குரிமையும் பறிப்பதற்கு எல்லா முயற்சியும் எடுத்து அம்பலப்பட்டு இந்த தேசத்திலே நிற்கிறார்கள். அதைத்தான் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து மக்கள் மன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் இந்த வாக்குகளை எப்படி திருடினார்கள் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார். வாக்குகளை திருடுகிறார்கள் என்றால், வாக்குரிமையை ஒழிக்கிறார்கள் என்றால் அடுத்தது குடியுரிமையை ஒழிப்பார்கள். அதற்கான திட்டத்தில் தான் மதவாத சக்திகளும் பாசிச சக்திகளும் ஒன்றிணைந்து தேர்தல் ஆணையத்தோடு இந்த உரிமைகளை பறித்து வருகிறார்கள்.
நிகழ்ச்சியில் முன்னதாக உரையாற்றிய பேச்சாளரும் தமிழ் மையம் அமைப்பின் தலைவருமான ஜெகத் கஸ்பர், டெல்லியில் இயங்கும் ஒன்றிய அரசு நாட்டின் எல்லையில் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வேலையை பார்த்தால் மட்டும் போதுமானது என்றும் மற்ற அனைத்தையும் மாநில அரசுகள் பார்த்துக் கொள்ளும் என்றும் தெரிவித்தார். இந்திய நாட்டை மாநில சுயாட்சியோடு நகர்த்தினால்தான் நம் எல்லோருக்கும் நன்மை கிடைக்கும் என்றும் அவர் கூறினார். SDPI கட்சி மாநில தலைவர் நெல்லை முபாரக் பேசியபோது மோடியும் அமித்ஷாவும் இணைந்து அராஜகத்தை நோக்கி நாட்டை கொண்டு சென்று கொண்டிருப்பதாக குற்றம் சாட்டினார்.
இந்தியா நமக்கு வேணும், ஆனா புதுடெல்லி எங்க நிக்கணும்னா இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதோடும் நாட்டினுடைய மிக முக்கியமான வேலைகளை செய்வதோடும் புதுடெல்லி நிறுத்திக் கொள்ள வேண்டும். மற்ற எல்லா வேலைகளையும் தமிழகம் பார்த்துக் கொள்ளும். இங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு மாநில சுயாட்சியை நோக்கி நம்ம நகர்த்தணும்னா எல்லாருக்கும் பாதுகாப்பு, இஸ்லாமியர்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் அத்தனை பேருக்கும் பாதுகாப்பு.
குமரியிலிருந்து காஷ்மீர் முதல் டெல்லி வரை, வெஸ்ட் பெங்கால் வரை எல்லோரும் இந்தியன் என்று சொல்லுகிற பெருமையை அடைகிற அந்த அரசியலமைப்பு சட்டத்துடைய நோக்கத்திற்கு இன்றைக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கிறது என்று சொன்னால், ஒன்றிய அரசை ஆளுகிற ஒன்றிய அரசினுடைய மோடி ஷாக்கள், மோடியும் ஷாவும் இணைந்து கொண்டு நடத்துகிற இந்த அராஜகமான ஆட்சியிலே மதச்சார்பின்மையை இல்லாமலாக்க துடிக்கிறார்கள். அதுபோல ஜனநாயகத்தை இல்லாமலாக்க துடிக்கிறார்கள். சோசியலிசத்தை இல்லாமலாக்கி துடித்து இன்றைக்கு எல்லாவற்றிலும் பன்மைத்துவத்தை கொண்ட இந்தியாவிலே எல்லாவற்றையும் ஒற்றையை நோக்கி இன்றைக்கு கொண்டு செல்வதற்கு முயற்சிக்கிறார்.